நல்ல வாய்ப்புகள் விலகினாலும் கிடைக்கும் வாய்ப்பில் கடினமாக உழைத்தால் பல மடங்கு வெற்றி கிடைக்கும் என சென்னை உயர்நீதிமன்ற முன்னாள் நீதிபதி ராஜேஸ்வரன் பேச்சு.
குழுமத்தின் செயலாளர் மற்றும் கல்லூரியின் முதன்மை நிர்வாக அதிகாரி.
And awardees, very good morning. My dear students, இந்த நாளை நீங்க எவ்வளவு தூரம் அமைதியா இருந்து இதை நீங்க தெரிஞ்சுக்கிறீங்களோ அவ்வளவு தூரம் நல்லது. The weekend leader அப்படிங்கிற நம்ம பத்திரிகையுடன் சேர்ந்து ரத்தினம் கலை அறிவியல் ஒரு விருது வழங்கும் விழா மற்றும் சூப்பர் ஸ்டார்ட் அப் அப்படிங்கிற விருது வழங்கும் விழாவிற்கு வருகை புரிந்துள்ள நமது ஒரு ஆணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கோம். அந்த ஆணின் வெற்றியோடு சேர்ந்து ஒர்க் பண்ணி இந்த ஒரு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அவர்களையும் இந்த விழாவிற்கு வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
டாக்டர் ஆர் மாணிக்கம் சார் அவர்களை அன்புடன் மேடை அழைக்கின்றோம். சுரேஷ் சார் அவர்களை அன்போடு மேடை அழைக்கின்றோம். சுரேஷ் அண்ணா அவர்களை அன்போடு மேடை அழைக்கின்றோம். Iron lady. So நேற்று தான் நாங்கள் மீட் பண்ணோம். அவ்வளவு கான்ஃபிடென்ட்டாக கைத்தறி கொடுத்துடலாம் உஷா பிரசாத் அவர்களுக்கு. நண்பர்கள், அதே போல உங்கள் வாழ்க்கையினுடைய முதல் தொ- சொந்த உழைப்புல சொந்த தொழில ஐயா அவர்களுக்கு மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். அப்படியே போட்டோக்கு நல்ல போஸ் கொடுத்துருங்க. அழகா சொல்லிட்டு இந்த மொமெண்ட் அப்படியே ஃப்ரீஸ்.
அவர்களை பார்க்க வேண்டும், அவர்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக, எல்லோ மக்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தமிழில் நடத்த முன் வந்திருக்கின்றார். அவருக்கு என்னுடைய தனிப்பட்ட பாராட்டு. காரணம், இந்த விழாவானது வெற்றியாளர்களை, சாதனையாளர்களை பாராட்டுகின்ற விழா. இதுவரைக்கும் வெளிவராமல் இருந்தவர்களை சமுதாயத்துக்கு வெளிப்படுத்தி அவர்களை எடுத்துக்காட்ட வேண்டும், மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த மூவரை தேர்ந்தெடுத்திருக்கின்றார்கள். வினோத்குமாரை பற்றி அவர் சொன்னார்கள், எப்படியாப்பட்டவர் என்று. முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக பத்திரிகை துறையிலே தன்னை நிலைநாட்டிக் கொண்டு அரும்பெரும் பணியை செய்து கொண்டிருக்கின்றார். அந்த வகையிலே அவர் செய்திருக்கின்ற மிக